வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் வந்து முந்தானத்திலிருந்தே ஒரு செமையான டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறத பாக்குறோம். கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருந்த மார்க்கெட் வந்து இன்னுமே கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே தான் கண்டினியூ ஆகுதா? இந்த டவுன் ட்ரெண்டை ஒரு இன்வெஸ்டர் எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
சில நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த ட்ரேட் வார் இஷ்யூ போயிற வரைக்கும் கொஞ்சம் இந்த மேலே கீழே ஏறிக்கிட்டு இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். ஒரு குட் திங் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டவுன் ஆச்சோ அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40% ரெக்கவர் ஆயிடுச்சு கம்பேரிட்டிவ்லி. ஏன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பையிங் அது இது எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதனால வந்து எஸ் ஆசிலேஷன் இருக்குமே தவிர பெரிய த்ரெட்டு என்னென்னவெல்லாம் த்ரெட் இருந்துச்சோ எல்லாம் வந்துருச்சு. இன்னும் 25% டெரிஃபு, அதுக்கு மேல இன்னொரு 25% எல்லாமே வந்துருச்சு. ஸோ இந்த மார்க்கெட் வந்து it is digesting in its own way. So they are something பெட்டரா தான் இருக்கும் அல்டிமேட்டா அப்படின்னு. ஸோ ஷாக் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தாச்சு. இனிமே கொடுக்கறதுக்கு ட்ரம்ப்புக்கிட்டையும் ஒரு ஷாக்கும் இல்லை. So the worst case scenario has happened. So அதனால வந்து ஃபர்தர் அந்த அளவு ஒஸ்ட் கேஸ் சினரியோ நடந்துமே வந்து நம்ம மார்க்கெட் வந்து பெருவாரியா விழுகவில்லை. ஸோ அப்படிங்கிறதுல வந்து it is a soothing factor ஜென்ரலா. ஸோ அதனால பட் இந்த ஆசிலேஷன்ஸ் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கத்தான் செய்யும். அன்டில் நம்மளுடைய ஏர்னிங்ஸ், கம்பெனி நிறுவனங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து ஒரு காலாண்டு குவார்டர்லி ஏர்னிங்ஸ் இப்போ செகண்ட் குவார்டர் வந்து நமக்கு பிரைட்டா இருந்துச்சுன்னா டெஃபினட்டா market will start going up.
இப்போ இவ்வளோ ஒரு பேட் நியூஸ் வந்ததுக்கு அப்புறமும் மார்க்கெட்ல பெருசா ஆசிலேஷன்ஸ் இல்ல, இது இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லும் போது டிஐஎஸ் ஓட இன்வால்மெண்ட் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் சொல்றது டிஐஎஸ் மார்க்கெட்டை பேக் பண்றது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது உண்மையிலே பாசிட்டிவ் தானா? இதுக்கு பின்னாடி எந்த ஒரு பிரச்சனையோ இல்ல சிக்கல்களோ இல்லவே இல்லையா சார்?
சரி, லைக் என்னன்னா இப்போ டிஐஐஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப வேகமா ஏறையில விரட்டி போய் வாங்க மாட்டாங்க. ஏற ஏற வாங்குறது வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் தான் உடனே பம்ப் பண்ணுவாங்க பணத்தை. டிஐஐஸ் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பணத்தை கேஷா ஹோல்ட் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் விழுக விழுக ஆட் பண்ணிக்கிட்டு போவாங்க. அதுக்காக வேல்யூவேஷன் சீப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா not necessarily cheap இன்னைக்கு உள்ள ஏர்னிங்ஸுக்கு. பட் இவங்க பாக்குறதெல்லாம் ஓகே, அடுத்த 5 வருஷம், அடுத்த 7 வருஷம், அடுத்த 10 வருஷத்துல எப்படி இருக்கு மார்க்கெட்டு அப்படின்னு அதை நோக்கி தான் போறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சப்போர்ட் நம்ம எக்கானமில இருக்க இருக்க அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் அதிகமாக அதிகமாக ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். Right now still foreign institution investors there is some importance in India already இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா market movers, market makers are மூவர்ஸ்ன்னு சொன்னா அவங்கள தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து கம்பல்சரியா இன்வெஸ்டடா இருக்கோம். நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பூரா, அது இபிஎஃப்ஓ ஆகட்டும் அல்லது என்பிஎஸ் ஆகட்டும் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும் அல்லது இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் ஆகட்டும், எல்லாருமே வந்து கம்பல்சரியா, ஏன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் வரத்து வந்துகிட்டே இருக்குது நான் சொன்ன எல்லா நிறுவனங்களுக்குமே. ஸோ அவங்க பூரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அது கொஞ்சம் கேஷ் வேணா ஹோல்ட் பண்ணிக்குவாங்க அதிகமா இருக்கையில.
But other than that they will keep investing. So அதனால டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் சப்போர்ட் இருப்பது, ஆழமாக இருப்பது நல்லது. இருக்க இருக்க அதிகரிக்கும், அதுவும் நல்லதுதான். பட் அதுக்குள்ள வந்து என்ன அப்படின்னா, இப்போ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் வந்து சடார்னு ஒரு நாள்ல மார்க்கெட்டை ஏற்ற மாட்டாங்க, விழுக விழுக வாங்குவாங்க. That is like a support system மாதிரி.
ஒரு எக்கானமியா பார்க்கும்போது எஃப்ஐஐஸோட பார்ட்டிசிபேஷன் குறையுது, டிஐஎஸோட பார்ட்டிசிபேஷன் அதிகரிக்குது அப்படிங்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் தானா?
கரெக்ட். ஏன்னா எந்த நாடுமே வந்து வெளிநாட்டு பணத்தை வச்சு அவங்க வந்து ரொம்ப வளர்ந்து கொண்டே இருக்க முடியாது from market perspective, from economic perspective. So நம்ம டொமஸ்டிக்ல நம்ம இப்போ 140 கோடி மக்கள் இருக்கோம் அப்படிங்கிறோம், அதுதான் நம்மளுடைய வலிமை. ஸோ அந்த வலிமை வந்து எது மூலம் காமிக்க முடியும்? பணத்து மூலம் தான் காமிக்க முடியும். இப்போ அமெரிக்காவில் ஏன் இவ்வளவு, அமெரிக்கா பெரிய மார்க்கெட் ஆச்சு, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அங்கே நல்லாவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அங்கே அந்த அந்நாட்டில் உள்ள மக்களுடைய மூலதனம் அதிகமாக இருக்கு, வெளிநாட்டு மூலதனமும் இருக்கு. ஆஸ் அ பர்சன்டேஜ் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருக்க வேண்டும், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து குறைவாக இருக்க வேண்டும். நமக்கு வெளிநாட்டிலிருந்தும் பணம் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக பணத்தை கொண்டு வர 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 எஃப்ஐஐஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் குறையும். குறைவது நல்லது. ஏன்னா நம்மளுடைய டொமஸ்டிக் மணி வந்து ரொம்ப ஸ்டேபிள் மணி. ஒரு ஆள் 25 வயசுல ஜாபுக்கு ஜாயின் பண்ணாருன்னா அடுத்த 35 வருஷம் பிஎஃப் போட போறாரு, அடுத்த 30 அல்லது என்பிஎஸ் போட போறாரு, அல்லது இன்சூரன்ஸ் போட போறாரு அப்படிங்கிற அது கிராஜுவலா வந்துகிட்டே இருக்கு. அந்த போட்ட முதலீட்டாளருக்கு போட போட ஆவரேஜ் ஆகிட்டே இருக்கு. அட் the end of 35 வருஷமோ 30 வருஷம் கழிச்சு பார்க்கையில அவருக்கு ஒரு பொற்குவியல் டெஃபினட்டா இருக்கும் நம்மளுடைய எக்கானமில, வளர்ந்து வரும் பொருளாதாரத்துல. ஸோ அதனால it is in advantage on both sides. நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு அவங்க ஸ்ட்ரென்த் தர்றாங்க, அவங்களுடைய ஃபினான்சஸ்க்கும் அவங்க ஸ்ட்ரென்த்தை பில்ட் பண்ணிக்கிறாங்க.
அதே மாதிரி கோல்டும் வந்து இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து கொஞ்சம் அதிகமான அளவுல இன்க்ரீஸ் ஆகுறத பாக்குறோம். இந்த கோல்டோட விலை உயர்வு அப்படிங்கிறது டேரிஃபோட லிங்க் ஆனது தானா, இல்ல மற்ற எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் இருக்கா சார்?
இல்லை, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் இருக்கு. இதனோடையும் சற்று ஒற்றுமை இருக்கிறது, லிங்க் இருக்குது. எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இப்போ எஃப்ஐஐஸ் பணத்தை வெளியில எடுத்துட்டு போறாங்க. பணத்தை வெளியில எடுத்துட்டு போறதுனால நம்மளுடைய ருப்பி வந்து டிப்ரிஷியேட் ஆகுது. இப்ப கிட்டத்தட்ட 87 ரூபா 88 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ ருப்பி டிப்ரிஷியேட் ஆகல, கோல்டுனுடைய விலை வந்து டாலர்ல நிர்ணயிக்கப்படுது. அப்ப நம்ம எல்லாமே இறக்குமதி பண்றோம், அப்ப கோல்டுனுடைய விலையும் ஏறுகிறது. ஸோ அந்த வகையில இந்த ஒற்றுமை இருக்கிறது. அதர் தேன் that அப்புறம் இன்டர்நேஷனல் சப்ளை டிமாண்டை பொறுத்து வேரியேஷன்ஸ் அது இது அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை இந்த ட்ரேடுக்கும்.
இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இப்போ மார்க்கெட் அகைன் கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே தான் இருக்கு. இந்த டைம்ல மார்க்கெட்குள்ள என்டர் ஆகுறது இல்ல அவங்களோட போர்ட்ஃபோலியோல ஒரு ரீபேலன்சிங் நடத்துறது இதெல்லாம் கரெக்டா இருக்குமா, இல்ல அவங்களோட முதலீடை அப்படியே கிராஜுவலா கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாமா சார்?
இல்ல, போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங்க்கு rebalancing or I would say ரீபேலன்சிங் வந்து ஒவ்வொரு நபரும் அவங்கவுங்களுடைய பீரியாடிக் டயத்துல அவங்க பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா டெய்லி பண்ணிட்டு இருக்க முடியாது. Every 6 months, every 3 months, every year அவங்க என்ன அவங்க ஃப்ரீக்குவன்சி வச்சிருக்காங்களோ அதை வச்சு ரீபேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதுல தப்பு கிடையாது. பட் கண்டினியூயிங் இன்வெஸ்ட்மெண்ட்னா இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க டெஃபினட்டாக கன்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கணும். மார்க்கெட் அப் ஆர் டவுன், அதுக்காக தான் நம்ம எஸ்ஐபி போடுறோம். ஸோ அது கம்பல்சரியா அதை கன்டினியூ பண்ணத்தான் வேணும். That is the best way for retail investors. அதில் டவுட் கிடையாது. இப்போ நான் கொஞ்சம் மார்க்கெட் விழுந்திருக்கு, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா பல்காக ஆட் பண்றவங்க சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான் மூலம், எஸ்டிபி மூலம் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது மினிமம் ஒரு 5 இயர் 7 இயர் ஹொரைசான் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷார்ட் டேர்ம்ல தேவைப்படுறவங்க அவங்க கொஞ்சம் ஹைபிரிட் ஆப்ஷனுக்கு அல்லது டெட் ஃபண்ட்ஸுக்கு போய்க்கிறது பெட்டர்.
மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ன லாங் டேர்ம் இன்வெஸ்டர் எப்படி ஹேண்டில் பண்றது, ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் என்ன பண்றதுன்னு சொன்னீங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கிற குழப்பமே, எனக்கு இப்போ இருக்கிற விலைவாசியில நான் ஒரு என்னோட ரெகுலர் இன்கம் தாண்டி ஒரு செகண்ட் இன்கம், ஒரு பாசிவ் இன்கம் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கெல்லாம் போயிட்டு ஒரு பிசினஸ் பண்றதுக்கோ இல்ல ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்றதுக்கோ எனக்கு டைம் இல்ல. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா மட்டுமே, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா மட்டுமே என்னால ஒரு செகண்ட் இன்கம் உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட்டா இருக்கு. இது பாசிபிளா சார்?
இல்லை, டெஃபினட்டா. இப்போ நீங்க இப்போ யாரா இருந்தாலும் இப்போ மோஸ்ட் ஆஃப் the retired பீப்புளுக்கு பாருங்க, ரிட்டையர்மெண்ட் ஆக போறவங்களுக்கு பாருங்க, அவங்க எங்கேருந்து பணம் சேர்க்குறாங்க? அவங்க சேர்க்கறதுல வந்து அவங்க இபிஎஃப்ஓல போட்டு வச்சது, ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல கிராஜுட்டி பணம் அல்லது என்பிஎஸ்ல போட்ட பணம், இது மாதிரி எல்லாம் அவங்களா சேர்த்து வச்ச பணம், இதெல்லாம் தான் அவங்களுக்கு கை கொடுக்குது. இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம எனக்கு ஒரு இன்னும் ரெண்டாவது வருமானம் வேண்டும், ஒரு சைடு இன்கம் வேண்டும், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு இன்கம் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு தொந்தரவு இல்லாத முதலீடு அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டுகள். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கோல்டை வாங்கி வச்சீங்கன்னா பாதுகாக்கணும், ஃப்ளாட்டை வாங்கினீங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ செகண்ட் இன்கமுக்கு மல்டிபிள் ஆப்ஷன் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the options வந்து mutual fund, more straight forward, more clean, more transparent and more easy to do. Only thing, ஒன்னே ஒன்று கஷ்டமானது என்னன்னா பேஷன்ஸ், பொறுமை வேண்டும். பொறுமை அவசியம் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யறதுக்கு. அந்த பொறுமை இருந்தால் மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் தாராளமாக அவங்க வந்து ஒரு பென்ஷன் இன்கமோ ஒரு செகண்ட் இன்கமோ தாராளமாக எப்போ வேணாலும் கிரியேட் பண்ணிக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி பொறுமை வேணும்னு சொல்றீங்க. ஆக்சுவலா நீங்க சொல்ற மாதிரி ஒரு 10 to 15 இயர்ஸாவது நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாதான் நம்ம SWPஓ இல்ல மத்த வகையிலயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருந்து ஒரு செகண்ட் இன்கம் கிரியேட் பண்ண முடியும். ஆனா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன், இப்போல இருந்தே அந்த மாதிரியான ஒரு இன்கம் எனக்கு வேணும்னு நினைச்சா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருந்து அது பாசிபிலிட்டி இல்லையா?
டெஃபினட்டா பாசிபிள். எனக்கு என்னன்னா ஒன்னே ஒன்று என்னுடைய சைட்லேருந்து என்னன்னா சஜஷன் என்ன, நீங்க இன்கம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கையிலேயே உங்களுக்கு செகண்ட் இன்கம் தேவையில்லை. In general most of the பீப்புளுக்கு. இப்போ ஒருத்தர் வந்து நான் நல்ல ஒரு ரொம்ப ஹை டென்ஷன் ஜாப் பார்க்குறேன், ஹை பே கிடைக்குது, ஸோ ஆனால் நான் அந்த ஜாபை கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் லோ டென்ஷன் ஜாபுக்கு வர்றேன், அப்போ என்னுடைய பே லோ ஆகும், அதை நான் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு செகண்ட் இன்கம் வேணும் அப்படின்னா that is valid point. But other than that நான் அதே ஜாப்ல தான் கன்டினியூ பண்ண போறேன் அப்படின்னா உடனே செகண்ட் இன்கம் கிரியேட் பண்ண வேண்டாம். ஏன்னா செகண்ட் இன்கம் கிரியேட் பண்ணீங்கன்னா அதுக்கு உண்டான டாக்ஸையும் நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு வீடு வச்சு வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னா நீங்க வேலை பார்க்கையில அதை வீடை வாடகைக்கு விடுறீங்க, அதுக்கு ஒரு 25,000 ரூபா வாடகை வருதுன்னா அந்த 25,000 ரூபா நீங்க 30% டாக்ஸ் ப்ராக்கெட்ல இருந்தீங்கன்னா அதுக்கு 25,000 ரூபாய்க்கு 30% டாக்ஸ் ப்ராக்கெட்ல நீங்க பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 7,500 ரூபாயோ ஒரு ஆமா 7,500 ரூபா அப்ராக்சிமேட்டா. ஸோ உங்களுக்கு நெட் இன்கம் கையில் வர்றது 17,500 தான் இருக்கும் டாக்ஸ் போக பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கும் நீங்க வந்து போட்டுட்டு ஜாப்ல நல்ல ஜாப்ல இருக்கையில எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே ரியல் எஸ்டேட்டை விட ஃபிளாட்டை விட இங்கே கம்மி டேக்ஸ் 12.5%. ஸோ அந்த கேபிட்டல் கெயின்ஸுக்கு 12.5, அதுலேயும் ஒரு 1.25 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. ஸோ அந்த டேக்ஸை கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ என்னுடைய அட்வைஸ் வந்து கிரியேட் பண்ணலாமான்னா தாராளமாக கிரியேட் பண்ணலாம். செகண்ட் இன்கம் மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலமே கிரியேட் பண்ணி அது அவங்க எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை எடுத்துக்கலாம். சில பேர் ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கு போகிறோங்கிறாங்க. ஏர்லி ரிட்டையர்மெண்ட் போறவங்கலாம் தாராளமாக மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செஞ்சுட்டு அதுல இருந்து செகண்ட் இன்கமா தாராளமாக எடுத்துக்கலாம். எனி டைம் எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கலாம்.
சார், ஆனா நான் கேட்க விரும்புறது, ஒரு 9 to 5 ஜாப்ல இருப்பாங்க, ஆனா அதுல இருந்து வர இன்கம் அவங்களோட ஃபேமிலி மெயின்டெனன்ஸ்க்கு பத்தாது. ஸோ அவங்க வந்து ஒரு ரேபிடோ ஓட்டுறதோ இல்ல ஸ்விக்கி ஓட்டுறதோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. நான் இப்படி ஒரு வண்டி ஓட்டி என்னோட 9 to 5 ஜாபையும் தாண்டி ஒர்க் பண்ணி ஒரு இன்கம் வந்து நான் ஜென்ரேட் பண்றதை விட என்கிட்ட இருக்கிற ஒரு கார்பஸ் லம்சமாவோ ஏதாவது ஒண்ணு இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து எனக்கு ஒரு செகண்ட் இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. ஸோ இது பாசிபிளான்னு கேக்குறேன்.
தாராளமா தாராளமா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பல்கா ஒருத்தர் ஒரு 10 லட்சம் ரூபா வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அது லட்ச ரூபாயா கூட இருக்கலாம். ஸோ ஒருத்தர் 10 லட்சம் ரூபா வச்சிருக்காரு அப்படின்னா மாசம் அவர் வந்து ஒரு 6,000 ரூபா வந்து SWP மூலம், சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம் ஃபிக்ஸ்டா மாதம் மாதம் 6,000 ரூபா எடுத்துக்கலாம். இப்படி 6,000 ரூபா எடுக்கையில it works out to 7.2% per annum. கொஞ்சம் டெபாசிட். ஸோ அந்த மாதம் மாதம் 10 லட்சம் போட்டு 6,000 ரூபாய் எடுத்து அவர் இன்கம்மை சப்போர்ட் பண்ணிக்கலாம். இல்லை 20 லட்சம் போட்டு 12,000 எடுத்துக்கலாம், what ever. So இது வந்து ஒரு மீடியமா சொல்றேன். இன்னும் கொஞ்சம் ஹையரா வேணும் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு 7,000 ரூபாய் எடுத்துக்கலாம். 10 லட்சம் ரூபா போட்டு 7,000 ரூபாய் எடுத்துக்கலாம். அதுக்கு SWP rate வந்து 8.4% ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ 7,000 ரூபான்னு எடுத்தா, 6,000 ரூபான்னு எடுத்தா 7.2% ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதை போட்டு அவங்க வேணுங்கிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். வேண்டாத பொழுது நிப்பாட்டிக்கலாம். எனக்கு ஃபர்தராக வேண்டாம் அப்படின்னா அதில் க்ரோ பண்ணதுக்கு அலோவ் பண்ணிடலாம். அது பாட்டு க்ரோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து எனி டைம் நம்ம மியூச்சுவல் ஃபண்டுகளில் தாராளமாக செஞ்சுக்க முடியும். இதுக்கு வந்து டாக்ஸேஷனும் ரொம்ப குறைவாக தான் வரும், ரொம்ப மினிமலாக இருக்கும். இல்லை சம்டைம்ஸ் நில், 10 லட்ச ரூபாயெல்லாம் போட்டிங்கன்னா நில். இப்போ சில பேர் 50 லட்சம் போடுறேன், நான் டெபாசிட்டை உடச்சு கொண்டாந்து போடுறேன் அப்படின்லாம் போடுறாங்க. ஸோ இப்போ அப்படியெல்லாம் போடையில வந்து உங்களுக்கு அந்த டாக்ஸேஷன், கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸேஷன் வரும். அது வந்து ஃபுல் அமௌண்ட்டுக்கும் வராது, அதில் ஒரு போர்ஷனுக்கு தான், லாபத்துக்கு மட்டும்தான் வரும். ஸோ அதனால டாக்ஸேஷன் பெர்ஸ்பெக்டிவ்லையும் this is advantageous. நீங்கள் வேற ரெண்டுக்கெல்லாம் விடுறதை விட this is more tax efficient
நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி SWP எடுக்கிறது ஒரு மெத்தடா சொல்றீங்க. இன்னொரு பக்கம் இந்த டிவிடெண்ட் கொடுக்குற மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸே இப்போ நிறைய இருக்குல்ல சார், அதை ட்ரஸ்ட் பண்ணலாமா? SWP, இன்னொரு பக்கம் டிவிடெண்ட் ஈல்டிங் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்டா இருக்கும்?
நீங்க டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறதுல சின்ன கரெக்ஷன் பண்ணிடுறேன். டிவிடெண்ட் ஈல்டுன்னே ஸ்கீம்ஸ் இருக்குது. பட் அதுக்கு போகாம ரெகுலரா டிவிடெண்ட் பேயிங், டிவிடெண்ட்னு சொல்லக்கூடாது, IDCW, income distribution cum withdrawal. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல டிவிடெண்ட்னு சொல்லக்கூடாதுன்ட்டாங்க ரொம்ப கொஞ்ச நாளாவே. IDCW, income distribution cum withdrawal தான் அந்த ஆப்ஷனுக்கு பேரு. ஸோ கைண்ட் ஆஃப் நீங்க ஒரு எளிதான புரிதலுக்காக நீங்க டிவிடெண்ட்னு சொல்லிக்கலாம். அது மாதா மாதம் இப்போ கொடுக்குற ஃபண்டுகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இந்த SWP, IDCW ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, SWPல வந்து நம்ம அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி கான்ஸ்டன்டா அதே அமௌண்ட்டை எடுத்துக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த IDCWல வந்து ஃபண்ட் ஹவுஸ் என்ன டிக்ளேர் பண்றாங்களோ அதைத்தான் நம்ம வாங்கிக்கணும். ஒரு மாசத்துக்கு 7.2% டிக்ளேர் பண்ணுவாங்க, ஒரு மாசத்து அந்த at the rate of 7.2%. இன்னொரு மாசத்துக்கு வந்து 6.5% டிக்ளேர் பண்ணுவாங்க, இன்னொரு மாசத்துக்கு 8% டிக்ளேர் பண்ணுவாங்க. மெனி ஃபண்ட் ஹவுசஸ் வந்து அந்த regular dividend paying or IDCW paying ஸ்கீம்ஸ்ல வந்து ஒரு கான்ஸ்டன்டா கொடுக்க முயற்சி செய்கிறார்கள். அது வந்து ஹேப்பன் ஆகுறது கட்டாயம் கிடையாது. ஸோ அப்போ அந்த IDCWல வந்து கேஷ் ஃப்ளோ வேரியேஷன் இருக்கும். SWPல கேஷ் ஃப்ளோ ஃபிக்ஸ்டு கேஷ் ஃப்ளோவா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா, IDCWல எடுக்கிறவங்களுக்கு யார் எடுக்கலாம் அப்படின்னா, IDCWல 12 லட்சத்திற்கும் வருவாய் குறைவாக உள்ளவர்கள். ஸோ எனக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் இன்கம் அப்படின்னா, இன்னொரு 2 லட்சம் நான் IDCWல எடுத்துக்கிறேன் அப்படின்னா that is fine. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு அது ரெகுலர் இன்கமாக ட்ரீட் பண்ணப்படும். ஸோ ரெகுலர் இன்கமாக ட்ரீட் பண்ணையில 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி ஹை பேயிங் ஜாப்ல இருக்கவங்க அல்லது ஹை ஏர்னிங்ஸ்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து SWP ஆப்ஷனுக்கு போய்க்கலாம். ஏன்னா SWP ஆப்ஷன்ல கேபிட்டல் கெயின்ஸ் தான் வரும். கேபிட்டல் கெயின்ஸ் 12.5% தான். அதுவும் வந்து இப்போ நம்ம வந்த லாபத்துக்கு மட்டும்தான். அப்படிங்கிற வந்து நீங்க அல்தோ மாதா மாதம் ஒரு 6,000 ரூபாய் எடுத்து வருஷத்துக்கு 72,000 ரூபாய் எடுத்தீங்கன்னா கூட அந்த 72,000 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 20% 30% தான் ப்ராஃபிட்டா இருக்கும், மீதி எல்லாம் அசலா இருக்கும். That is the way income tax is computed. So அதனால ஹை இன்கம்ல உள்ளவங்க, 30% ப்ராக்கெட்ல எல்லாம் இருக்கவங்க அவங்க வந்து SWP பிளானுக்கும், லோ இன்கம்ல இருக்கவங்க IDCW பிளானையும் ஆப்ஷனையும் சூஸ் பண்ணாங்கன்னா பெட்டர்.
இன்னொரு இதுல ஆட் ஆன் பண்றதுக்கு மார்க்கெட் வாலட்டாலிட்டி போத் இந்த IDCWலும் சரி இல்ல SWPலும் சரி, மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
மார்க்கெட் எந்த அளவுக்கு ஏறுதோ இறங்குதோ மினிமம் அந்த அளவுக்காவது ஏற்ற இறக்கம் இந்த ஃபண்டுகள்லையும் இருக்கும். ஏன்னா இப்போ இதுல ஈக்விட்டி ஃபண்டுகளில் போனா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபண்டுகள் எல்லாமே ஈக்விட்டி 100% ஈக்விட்டி ஃபண்டா இருந்துச்சுன்னா மார்க்கெட்டினுடைய தாக்கம் முழுக்க முழுக்க இருக்கும். இப்போ எனக்கு அந்த அளவு தாக்கமும் வேண்டாம், ரொம்ப ஏர்னிங்ஸும் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் கேட்டகரி இருக்கு. ஹைபிரிட் ஃபண்ட்ல 3-4 கேட்டகரி இருக்கு. ஒன்று வந்து aggressive hybrid fund, multi asset allocation fund, dynamic asset allocation fund, equity savings fund. 4 வகையான ஃபண்டுகள் இருக்கின்றன. அக்ரஸிவ் ஹைபிரிட் ரொம்ப ரிஸ்க் ஜாஸ்தி. அதுக்கு அடுத்து கொஞ்சம் குறைவான ரிஸ்க் மல்டி அசெட் அலோகேஷன், அதை விட ஸ்லைட்லி குறைவானது BAF or dynamic asset allocation, அதை விட குறைவான ரிஸ்க் வந்து உங்களுக்கு வந்து ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டு. அக்கார்டிங்லி ரிட்டர்ன்ஸும் இருக்கும். இதுல ரொம்ப ஹையா இருக்கும், அதை விட கொஞ்சம் குறைவு, அதை விட கொஞ்சம் குறைவு, அதை விட கொஞ்சம் குறைவு. ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ அதனால எனக்கு ஸ்டெபிலிட்டி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறவங்க வந்து ஹைபிரிட் ஆப்ஷன்ல போய்க்கலாம். எனக்கு நான் SWP எடுத்தது போக அல்லது IDCW எடுத்தது போக எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல வருமானம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈக்விட்டி ஃபண்டுகளில் போகணும். ஓவர் அண்ட் அபவ் that இது ரெண்டுக்குமே வந்து டைம் ஹொரைசானும் இருக்கு. ஒரு 5 இயர், 7 இயர், 10 இயர்லாம் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்க முடியும்னு நினைக்கிறவங்க ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல போகலாம். லெஸ் தேன் 5 இயர் யோசிக்கிறவங்க வந்து ஹைபிரிட் ஃபண்ட்ஸை யோசிக்கலாம்.
நம்ம இப்போ செகண்ட் இன்கம்காக பேசிட்டு இருக்கோம். எனக்கு செகண்ட் இன்கம் வேணும், கண்டிப்பா இதன் மூலமா தான் நான் எடுத்துக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் ஈக்விட்டில அப்படி இல்லைன்னா பங்கு சந்தையிலே முதலீடு செய்யலாமா, இல்ல மற்ற ஏதாவது அசெட் கிளாஸஸ் இருக்கா இந்த மாதிரி செகண்ட் இன்கம் கொடுக்குற மாதிரி?
மற்ற அசெட் கிளாஸ்லேயும் நம்ம போடணும்னு யோசிச்சாங்கன்னா ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் are better. அதுலேயும் இந்த மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட்ஸ் வந்து இன்னும் பெட்டர். ஏன்னா அவங்க சில்வர்ல பண்ணுவாங்க, கோல்டுல பண்ணுவாங்க, ஈக்விட்டியில பண்ணுவாங்க, பாண்டில் பண்ணுவாங்க, ஆர்பிட்ராஜில் பண்ணுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4-5 வகையான அசெட் கிளாஸஸ்லாம் அவங்க பண்றாங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்றதுனால அது ஸ்டெபிலிட்டியும் நல்லா இருக்கும் கம்பேரிட்டிவ்லி, அண்ட் உங்களுக்கு ஒரு ரீசனபிள் இன்கமும் இருக்கும். So multi asset allocation funds would be a better choice. அது மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு அதுலேயே நான் முழு பணத்தையும் போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். பட் எகைன் ஒவ்வொருத்தங்களுடைய ரிஸ்க் அப்படைட்டை பொறுத்து we have to decide on it.
Thank you sir, thank you so much.